சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழக்கூடிய சமகாலத்திலே நடந்த ஒரு ஈமானிய நிகழ்வு தான் வந்து பார்க்க போகிறோம். அல்லாஹ் வந்து சில நேரங்களில் நமக்கு ஈமானை வலுவாக்குவதற்கு ஒரு ஈமான் கொண்டவர்கள் மூலமாக தான் வலுவாக்கணும்னு இல்லை, சில நேரங்களில் காஃபிர்கள் மூலமாக கூட நமக்கு வலுவாக்குவான். ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய தவறான காரியத்தின் மூலமாக கூட என்ன ஆயிரும்னா மற்றவங்கள அதை பார்த்துட்டு வந்து இஸ்லாத்தை தழுவுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து நடந்திருக்குன்னு சொல்லணும். ஏன்னா சமீப காலமாக ஒரு சில வருடங்களுக்குள்ள ஒரு 2-3 வருஷமாவே பார்த்தீங்கன்னாவே அதிகமான இடத்துல வந்து இஸ்லாம் வந்து ரொம்ப வேகமாக பரவி வரனால இஸ்லாத்துக்கு எதிரான விஷயங்களை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மேற்கத்திய நாடுகள் வந்து சப்போர்ட் பண்றாங்க. யாரெல்லாம் இஸ்லாத்தை எதிர்க்கிறாங்களோ, இஸ்லாத்துக்கு எதிராக ஏதாவது விஷயத்தை செய்யறாங்களோ அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணாம அவங்களெல்லாம் கண்டிக்காம என்ன பண்றாங்கன்னா அவங்களெல்லாம் வளர்த்தி விடுறாங்க. அதனால என்ன ஆயிருதுன்னா அதுவே ஒரு பெருமையா போயிருது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாத்தையும் இஸ்லாத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆகட்டும், குர்ஆன் ஆகட்டும், இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் பள்ளிவாசல்களே ஆகட்டும் ரொம்ப கேலி கிண்டலாக வந்து வலைத்தளங்கள்ல வந்து பதிவிடுறதவே ஒரு பழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து வெளிநாடுகள்ல இன்னும் ஜாஸ்தி, இங்கேயும் தான் இருந்துட்டு இருக்கு. அது நம்ம சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். ஆனா அதையும் மிஞ்சுற அளவுக்கு வெளிநாட்டுல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா குர்ஆனை எரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சவாலா வச்சு நடந்துட்டு இருக்கு. ஒரு இடம் ரெண்டு இடம்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 பேரெல்லாம் வந்து இந்த ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. குர்ஆன் என்ன பண்றாங்க, பப்ளிக் பிளேஸ்ல வச்சு எரிக்கிறது. எரிச்சிட்டு வந்து எனக்கு எதுவும் ஆகாது, நான் வந்து இஸ்லாத்தை நம்பல, இறைவனை நம்பல, குர்ஆன் வந்து நான் ஏற்றுக்கொள்ளல, நிறைய பேர் வந்து குர்ஆனை புனிதமாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க, ஆனா இப்ப நான் இதை எரிச்சிருக்கேன், எனக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பாத்திரலாமா? எல்லாத்துக்கும் மேல இது 1400 வருஷமா வந்து ஒரே புக்கா இருக்கு, இதை தவிர வந்து எல்லா புக்கும் கலப்படம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துவர்களுடைய பைபிள் முதல் கொண்டு ஆரம்ப காலத்துல இருந்தது கிடையாது. ஏன்னா ஆரம்ப காலத்துல வந்து எவ்வளவு இருந்துச்சோ அதுல இன்னைக்கு இருக்கிறது வந்து ஒரு துளி கூட இல்லைங்கிற அளவுக்கு இவங்க வருஷம் வருஷம் என்ன பண்ணுவாங்க, புது பதிப்பு புது பதிப்புன்னு சொல்லிட்டு சர்ச்சில் இருக்கக்கூடிய ஆட்களை என்ன பண்ணுவாங்கன்னா புது பதிப்பை விட்டுட்டே இருப்பாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா கையில எடுத்தோம்னா குட்டியா டைரி மாதிரி இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா பைபிள் கிடைச்சிட்டு இருக்கு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா புனிதத்தன்மையான நூல்ல குர்ஆன் மட்டும்தான் முதல் இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இது எப்படி வந்து 1400 வருஷம் மாறாம இருக்கும், அது எப்படி அப்புறம் நவீன உலகத்துக்கு வந்து பொருந்தும், 1400 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியா இப்ப உலகம் இருக்கு, அப்ப இப்ப இருக்க உலகத்துக்கு இது பொருந்தாதுன்னு சொல்லிட்டு தான் இவங்கெல்லாம் எரிக்கும் போது சொல்றாங்க. அதுல ஒரு பெண்மணி சாரா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்மணி, அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா டிக்டாக்ல தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு முன்னாடிலாம் வந்து பெருமைக்காகவே வந்து வீடியோ எடுத்து லைவா விடுறது. என்ன வீடியோ எடுத்திருக்காங்கன்னா இந்த மாதிரி குர்ஆனை எரிக்கிறேன், ஏன்னா நான் நம்பல, நான் வந்து ஒரு கிறிஸ்துவர், பைபிளை விட வந்து புனிதமாக்கப்பட்ட நூலாக வந்து குர்ஆன் சொல்லப்படுது, அதை அப்படி நம்புறாங்க, தினமும் அதை வந்து படிக்கிறாங்க, அதுல இருக்கிறது வாழ்க்கைக்கு போதுமானதுங்கிறாங்க.
அதை தவிர வேற எதுவுமே தேவையில்லைங்கிற அளவுக்குலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் சாத்தியமே இல்லை. இந்த நவீன உலகத்துக்கு 1400 வருஷ பழமையான புத்தகம் எப்படி வந்து ஒரு புனிதமாக்கப்பட்ட நூலாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து எரிச்சு வீடியோ போடுறாங்க. அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சிலாம் வருது. வந்தாலும் வந்து கமெண்ட்ல வந்து அவங்கள சப்போர்ட் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா வந்து கிறிஸ்துவர்கள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்கும் போது அதை சப்போர்ட் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தா கிறிஸ்துவர்களா இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க செய்யாதீங்க, எந்த ஒரு மதத்தையும் புண்படுத்த வேணாம்னு சொல்லிட்டு நடுநிலையா கமெண்ட் பண்றாங்க. ஆனா இது நடந்த மூணாவது நாளே என்ன ஆகுதுன்னா, சாரா கார்ல போயிட்டு இருக்கும் போதே ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகுது. இவங்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளாக் போடக்கூடியவங்களா இருக்காங்க. நம்ம சொன்னோம்ல எரிச்செல்லாம் போட்டாங்கன்ட்டு, இவங்களுக்கு இந்த மாதிரி வேலை தான், எங்கேயாவது போனா வெளியே போறது வர்றது எதையாவது ஒன்று வந்து ஸ்பெஷலாக செஞ்சு போடுறோம் அப்படிங்கிற மாதிரி விளாக் போடக்கூடிய ஒரு நபர் தான் அந்த சாராங்கிறவங்க. எல்லாருக்குமே அங்கே பிரபலமாக தெரியுது. இந்த வீடியோ போட்ட 3 நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஒரு பேசு பொருளாக போயிட்டு இருக்கு. மூணாவது நாள் காரில் வந்து ஒரு பெரிய ஹைவேஸ்ல வந்து போயிட்டு இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நேரில் வந்த ட்ரக்கில் வந்து நிலை தடுமாறி போய் மோதுறாங்க. மோதினதுல என்ன ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாவே காரே வந்து உருண்டு போயிருச்சு. உருண்டு போனது மட்டும் இல்லாம ஃபயர் ஆகி மொத்த காருமே எரிஞ்சிருக்கு. உள்ளக்குள்ள வந்து சாரா தான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, வேற யாரும் கூட இல்லை. அதுக்கப்புறம் ஃபயர் இன்ஜினுக்குலாம் ஃபோன் பண்ணி போலீஸ்க்குலாம் வந்து அலர்ட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, போய் மீட்கிறாங்க. ஆனா மீட்டு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கார் மொத்தமாகவும் எரிஞ்சிருக்குது. சாரா வந்து பாத்தீங்கன்னா சீட் பெல்ட் போட்டு உட்காந்துருக்காங்க. இந்த காப்பாத்துறதுக்காக வந்து ஓப்பன் ஆகக்கூடிய அந்த எமர்ஜென்சி பலூன் இருக்கும் பாருங்க, அது ஓப்பனே ஆகல. ஏதோ கோளாறு ஏற்பட்டிருக்குது, அதனால அது ஓப்பன் ஆகாம அவங்களுக்கு அந்த கார் உருள முதல்ல என்ன இருக்குன்னா சரியான அடிபட்டிருக்குது. ஏன்னா வந்து வேகமா வந்து கார் ஹிட் ஆனனால எந்த ஒரு பலூன் ஓப்பன் ஆகட்டினா முகம்தான் போய் முதல்ல அடிபடும். அந்த மாதிரி முகமெல்லாம் நல்லா அடிபட்டிருக்கிறதுனால அவங்க அப்படியே என்ன ஆயிட்டாங்க, அன்கான்சியஸ் ஆயிட்டாங்க. கார் என்ன ஆயிடுச்சுன்னா தீப்பத்தி எரிஞ்சனால உள்ளக்குள்ள இருந்த சாரா வந்து பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா வந்து கருகிட்டாங்க. அவங்கள வந்து பார்த்தா உருவத்தையே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு, ஒருத்தவங்களை பார்த்தா தோல் இல்லாம மனித உருவமே இல்லாம முழுசா எரிக்கப்பட்டா எப்படி இருக்குமோ, இந்த ஏலியன்ஸ்லாம் நம்ம பார்ப்போம்ல சில பிலிம்ஸ்ல எல்லாம் வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கிரியேச்சரை காட்டுறோம்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மனிதர்கள் இல்லாம வித்தியாசமா கட்டுவாங்களே, அந்த மாதிரி முழுசா வந்து கருகி ஆளே அடையாளம் தெரியாம தான் அப்படியே சிதைந்து கருகி வந்து என்ன இருக்காங்க, இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா வைரல் ஆகுது. பொதுவாகவே இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூடியூபர் இறந்தா கூட எல்லாருக்கும் தெரியும், இவர் இறந்துட்டாரு இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவரை பத்தி எல்லாருமே வந்து பெருசா பேசுவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய நியூஸ்லேயும் வந்து அது ரொம்பவே வந்து வைரலாக ஸ்ப்ரெட் ஆகுது. குர்ஆனை எரிச்சப்ப அவங்களுக்கு எதுவும் நடக்கல, அவ்வளோதான், நம்ம செஞ்சது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி சாரா விட்டிருந்தாலும் மூணாவது நாளே வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும் அவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கள பார்க்கக்கூடிய ஃபாலோவர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இஸ்லாத்தை தழுவி இருக்காங்க. இதுதான் அல்லாஹுடைய நாட்டம் அப்படிங்கிறது. சாரா செஞ்சது ஒரு தவறான நிகழ்வா இருந்தாலும் கூட அதை கொண்டு கூட அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணத்தை காட்டி அவர்களுடைய மனசே வந்து மாறுற மாதிரி வந்து ஒரு நிகழ்வை நடத்திட்டாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மதத்தை எல்லாம் வந்து முழுசா நம்ப மாட்டாங்க. ஏதோ ஒரு பிறந்தப்ப நம்ம என்ன மதத்துல இருக்கோமோ அந்த மதத்திலே வாழ்ந்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வாழ்வாங்க. மற்றபடி வந்து அவங்க வந்து ஒரு உண்மையான கிறிஸ்துவர்களா இருக்க மாட்டாங்க, உண்மையான முஸ்லீமா இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பேருக்கு நம்ம பிறந்த மாதிரியே இருக்கலாம்னு சொல்லிட்டு பிறந்த மாதிரியே வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே வந்து கேரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி சில நிகழ்வுகள் கேட்கும் போது என்ன ஆகும்னா அவர்களுக்கே அந்த உள்ளுணர்வு தோண ஆரம்பிச்சிடும். அதனால என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவா இருந்த எத்தனையோ பேர் என்ன ஆயிருக்காங்க, இதை பார்த்துட்டு இவங்களுடைய ஃபாலோவர்ஸ் வந்து முஸ்லீமா மாறி இருக்காங்க. முஸ்லீமாவே இருந்தவங்க கூட இதை பார்த்ததுக்கு பிறகு அவர்களுக்கு ஈமான் உறுதியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபாலோவர்ஸே வந்து தொடர்ச்சியாக வந்து நிறைய வீடியோக்கள், அவங்களுடைய பழைய வீடியோக்கள் எல்லாம் வந்து கமெண்ட் போட்டுட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா பலரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா கவர் பண்ணாங்க. இப்படி சாரா வந்து இப்படி பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவர்களுக்கு இப்படி ஆச்சு, அவர்களை பின்தொடர்ந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நேர்வழி பெற்றிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கக்கூடிய எச்சரிக்கை நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கு. அது கரெக்டோ தப்போ நமக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி வந்து அடுத்த மதத்தை வந்து கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுங்கக்கூடிய ஒரு படிப்பினையை இந்த நிகழ்ச்சி கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு பலராலையும் வந்து அதை பற்றி பேசி பகரப்படுது. அந்த பொண்ணு வந்து ஒரு தடவை செஞ்சு நம்ம வைரல் ஆகலான்னு பார்த்தாங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சுன்னா அந்த பொண்ணு செஞ்சதுல அல்லாஹ் வந்து இஸ்லாத்தை பரப்புவதற்கான நல்லதாக ஆக்கிவிட்டான். நான் இப்போ சாராவுடைய நிகழ்வு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வந்து இன்னுமே வந்து சில ஆண்கள் கூட செஞ்சிருக்காங்க. அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய அதிபரும் துருக்கியுடைய அதிபரும் வந்து கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த நியூஸ்லாம் வந்து ரொம்ப வைரலாக போச்சு. நீங்கள் இன்டர்நேஷ்னல் நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஈரானுடைய அதிபரும் துருக்கியுடைய அதிபரும் பேசுனாங்கன்னா சவுதி கூட இதை பற்றிலாம் பேசல. நம்ம அதனால தான் இவங்களை வந்து குறித்து சொல்கிறேன். ஈரானுடைய அதிபரும் துருக்கியுடைய அதிபரும் என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் துருக்கியுடைய அதிபர் என்ன பண்ணாங்கன்னா, இப்படி நீங்கள் எரிக்கிறத அந்த நாடு அலோவ் பண்ணால் அந்த நாட்டின் மீதே நாங்கள் வந்து பொருளாதார தடையை போடுவோண்டாங்க. ஈரானுடைய அதிபர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி எரிக்காதீங்க அப்படிங்கிறத வார்ன் பண்ணிட்டு முஸ்லீம்களுக்கு என்ன வார்த்தை சொன்னாங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எரிக்கிறனால வந்து நம்மளுடைய இது வந்து மாசுபடாது, நம்மளது புனிதமாக்கப்பட்டதுதான், அவங்களுடைய எண்ணம் தான் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஈரானுடைய அதிபர் என்ன பண்ணுவார், மக்களுக்கெல்லாம் வந்து சமாதானம் சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அல்லாஹு தன்னுடைய வேதத்தை அவன் பாதுகாப்பேன்னு சொல்லியிருக்கான். யார் என்ன பண்ணாலும் சரி அது அல்லாஹுவால பாதுகாக்கப்படும். இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.